உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தைப்பூசத்தன்னைக்கு எந்த முருகர் கோவிலுக்கு போகலாம் ஐயா?
திருச்செந்தூரில் குரு. ஆனால் அங்கே போகணும்னா செவ்வாய்க்கிழமை அதிகாலம்புற போகணும். சனீஸ்வர பகவான் ஆட்சி செய்யக்கூடியவங்க அப்புறம் செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் செவ்வாய் உரையில் திருப்பரங்குன்றம் முருகனை இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பானது. சனிக்கும் செவ்வாய்க்கும் நேர் எதிர்கோணங்கள். முருகப்பெருமான் செவ்வாயினுடைய அம்சம். அது திருமணத்துக்காக உருவாக்கப்பட்ட இடம்.
இந்த நேரத்துல முருகருடைய பக்த கோடிகள் என்ன மாதிரியான விஷயங்களை கையாளணும் சார்?
கோவிலே வேங்க மரத்தை நட்டு அதுக்கு டெய்லி தண்ணி விட்டோம்னா அந்த செவ்வாய் தோஷங்கள்.
இப்போ இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகரை வந்து எப்படி வழிபடணும் சார்?
இந்த ஒத்த கையை வச்சு கும்பிடும்போது நமக்கு மேலும் மேலும் சங்கடங்களை தான் நம்ம அனுபவிக்கும். ஒன்று வழிபாடு பண்ணால் ரெண்டு சாமி கைட்டு வழிபாடு பண்ணுங்கள். ஒரு கைட்டு வழிபாடு பண்ணால் இந்த மாதிரி நோய்கள் உருவாகும். முருகனுக்கு சிறப்பான புஷ்பம் வந்து செவ்வரளி. இந்த செண்பகப்பூ செவ்வரளி போட்டு வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமான் வந்து சித்தர்களுக்கு முதற்கடவுள். நீங்கள் ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணியெல்லாம் ஒன்றும் வணங்க வேண்டாம். உடல்நிலை குறைவு உள்ள மனிதர்களுக்கு உணவளித்து ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவ பிரசன்ன முறையில சரியான குலதெய்வத்தை கணித்து கொடுக்கக்கூடிய தென்காசி ஈஸ்வர சுவாமிகள் ஐயா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பேச போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஆஹ் இப்போ நிறைய முருகர் பக்தர்கள் கூடிக்கிட்டே போறாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா thaipusam வரப்போகுது. நிறைய பேர் நிறைய விதமான வழிபாடுகள் பண்றாங்க, நிறைய கோவில்களுக்கும் போறாங்க. என்னதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவில்கள் பல இருந்தாலும் நீங்க எப்பயுமே ஏதாவது ஒரு புது வகையான கோவில், இந்த மாதிரி கோவில்லாம் இருக்கு அப்படின்னு அறிமுகப்படுத்துவீங்க. அந்த வகையில இந்த வாட்டி தைப்பூசத்தன்னைக்கு எந்த முருகர் கோவிலுக்கு போகலாம் ஐயா?
அதாவது பிரதானமான ஒரு கோவில்கள்னால் அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பழைய காலத்து கோவில்களுக்கு போகலாம்.
ம்
ஏன் பழைய காலத்து கோவில்களுக்கு போகலாம்னா, முருகன் வந்து சொல்லுக்கு ரொம்ப எளிமையான வார்த்தை முருகாங்கிறது. உடம்புல எந்த இடத்துலையும் எந்த வகையிலையும் அழுத்தம் ஏற்படாத ஒரு வார்த்தை. அந்த வகையில் பார்க்கும்போது திருப்பரங்குன்றம் முருகனை இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பானது. இப்போ ஏற்கனவே சனி பகவான் வரப்போகிறா. அந்த மாதிரி காலகட்டத்தில் இவங்க அந்த திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு பண்ணலாம். ஏன் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு பண்ணால், சனிக்கும் செவ்வாய்க்கும் நேர் எதிர்கோணங்கள்.
ம் ம்
நேர் எதிரி முருகப்பெருமான் செவ்வாயினுடைய அம்சம்.
ம்
அதுலேயும் கல்யாண குளத்தில் இருக்கார். இவர் என்ன சொன்னாலும் அவர் சிரிப்பில் தான் இருப்பார், புன்சிரிப்பில். அந்த புன்சிரிப்பில் இவர் கண்டு மயங்கி அப்படியே அருளாசி கொடுக்கக்கூடிய ஒரு சேத்திரம் எதுன்னா அது திருப்பரங்குன்றம். அது திருமணத்துக்காக உருவாக்கப்பட்ட இடம். தேவையான திருமணம் பண்ணி கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட இடம். அங்கே தான் திருமணம் நடந்தது. அப்படிப்பட்ட சேத்திரம். மேலும் சிவனடியார்கள் பல பேர், பல மக்கள் வந்து சிவனையும் முருகனையும் பிரித்து பார்க்குறாங்க. அது பெரிய தவறு. முருகப்பெருமான் வந்து தமிழ், தமிழுக்கு அடுத்தது இசை, இசைக்கு ஒரு நாதத்தோடு கலந்தவர் தான் முருகன். அந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் ஒரு சிறப்பு என்னென்னா, அங்கே மட்டும் இல்லை, எனக்கு விவரம் தெரிஞ்ச குன்று மேல் இருக்கக்கூடிய குமரன், அடுத்தாக முருகப்பெருமான் திருச்செந்தூர், இலஞ்சி முருகன், குற்றால முருகன், பைம்பொழில் திருமலை முருகன், எந்த ஊரில் முருகன் இருக்குதோ அந்த கோவில்கள்ல எல்லாம் ஒரு அணுக்கற்றைகள் ஸ்பெஷலாக உலாவி வரும்.
குமார், ம்
அது என்னென்னா கண்ணுக்கு புலப்படாத நுண் துகள்களால் வரும். உண்மையான ஆன்மீகவாதிகளுக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, சுயநலமற்ற பொதுநலமாக வழிபாடு செய்யக்கூடிய ஆன்மீகவாதிகள், எந்த ஒரு பிரதிபலனையும் ஏற்காமல் போய் பார்க்கக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கு அந்த அணுக்கள் பூரா உருவமாக சேர்ந்து ஏதோ ஒரு பிம்பத்தில் காட்சி கொடுக்கும்.
ம்
அடுத்தாக்கில் சுற்றி வரும்போது இவரை நான் இங்கே பார்த்தேனே, அதுக்குள்ளே இங்கே நிற்கிறம்பாங்க. அந்த அணுக்கூட்டம் வந்து ஒன்றோல சேர்ந்து இவருடைய மனசு என்ன என்ன பிரதிபலிப்பு வருதோ அந்த உருவத்தை கொடுக்கும். இந்த அருளாசி முருகன் கோவிலில் மட்டும்தான் நடக்கும்,
ம்
வேறு எங்கேயும் இந்த சம்பவம் நடக்காது.
ஓகே.
இதே நிலையில் சித்தர்களும் இதே மாதிரி வருவாங்க, அது வேற.
ம்
நான் முருகன் வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை மக்களுக்கு காட்சி கொடுக்கறதில்ல. இப்போ உள்ள அடியார்கள் சிவனடியார்கள்னு சொல்கிறாங்க. இவங்கள் முருகனை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது மதிக்கவே மாட்டாங்க.
ம்
அது சாமியார் இது சாமியார்ன்ட்டு போயிடுவான். அப்படி ஒரு அடியார்கள் இருக்காங்கன்னா நாட்டில் அவங்கள மாதிரி நல்லவங்க வேறு யாரும் கிடையாது.
நல்லா
முருகனும் சிவனும் ஒன்று தான். இது சின்ன சிவன், அது பெரிய சிவன்னு சொல்லலாம்.
பெரிய விஷயம்.
அதுக்கு ஒரு விஷயங்களே உண்டு. முருகனுடைய அவதாரத்துக்கு ஒரு தனி விஷயங்கள் உண்டு.
அது சொல்றதுக்கு இன்றைய காலம் போதாத இருந்தபடியால் மேற்கொண்டு பார்ப்போம். முருகனை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது பாவ புண்ணியங்களை அப்பப்போ நமக்காக நிறுத்தி வைக்கக்கூடியவர்.
ம்.
ஆனால் அதை அனுபவிக்கிறது அனுபவித்து தான் ஆகணும். அந்த அனுபவிக்கக்கூடிய காலத்தில் அந்த பாவத்துக்கு நிகரான புண்ணிய காலங்களை செய்ய வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பார்.
ம்.
ஆனால் கண்டிப்பாக பாவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்காக முருகப்பெருமான் வந்தார், பாவம் பூரா தொலைஞ்சிருச்சுங்க முடியாது. அதை நம்மளை தாக்காத அளவில் அந்த புண்ணியங்களை செஞ்சு செஞ்சு இந்த பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கக்கூடிய முருகப்பெருமான் மட்டும்தான் முடியும்.
பாதுகாத்துக்கணும், குறைச்சிக்கலாம்.
ஆனால் குலதெய்வத்தினுடைய அருளாசி இருக்கணும். இருந்தால் தான் இவங்க முருகப்பெருமான் கோயிலுக்கும் போக முடியும். எந்த கோவிலானாலும் சரி தான், குலதெய்வத்தினுடைய அருளாசி இருந்தால் தான் இவங்க எந்த ஒரு கோவிலுக்கும் போக முடியும். பல லட்சங்கள் செலவு பண்ணி குற்றாலம் வருவான். அந்த கோவில் உள்ளே போய் சுவாமியை பார்க்க மாட்டான். குற்றாலத்துலேயும் அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற முருகன் இருக்குது. அந்த முருகனுக்கு முன்னாடி சொர்ண ரேகையில் உள்ள ஒரு சிவலிங்கம் இருக்குது.
ம்.
முருகப்பெருமானுக்கு முன்னாடி சொர்ண ரேகை கொண்ட ஒரு சிவன் அங்கே இருக்கிறார்.
ஸ்வர்ணரேகை
அதாவது தந்தைக்கு உபதேசம்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒரு காவியம் அங்கே இருக்குது. அப்படிப்பட்ட உபதேசம் உபதேசம் வாங்கக்கூடிய ஒரு லிங்கம். அதில் மூணு ரேகைகள் கொண்ட மூணு வண்ணங்கள் கொண்ட லிங்கம். அங்கே வந்து செவ்வாய், குரு, புதன் இந்த மூணு தோஷங்கள் உள்ளவங்க அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணால் அர்ச்சனை பண்ணால் அந்த தோஷங்கள் தீரும். அது குற்றாலத்தில் சுற்றி சுவாமி பிரகாரத்தில் சுற்றி வரும்போது முருகப்பெருமானுக்கு ஏத்தாக்கில் இருக்குது. இது சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். அடுத்து திருச்செந்தூர். திருச்செந்தூரில் குரு. ஆனால் அங்கே போகணும்னா செவ்வாய்க்கிழமை அதிகாலம்புற போகணும்.
திருச்செந்தூருக்கு.
ஆமாம், சனி கிரகம் பிடித்தவர்கள் பூரா சனீஸ்வர பகவான் ஆட்சி செய்யக்கூடியவங்க பூரா செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் செவ்வாய் உரையில் சுவாமியை போய் தரிசனம் பண்ணணும். அது குருவின் ஸ்தானம்.
ம்.
மற்றபடி குரு சம்பந்தப்பட்ட வேண்டுதலுக்கு வியாழக்கிழமை போய் வழிபாடு பண்ணலாம். அடுத்தபடியாக திருமலை கோவில்.
ம்.
திருமலை கோவிலில் போய் மேலே ஏறி நின்று சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். அங்கேருந்து கீழே இறங்குறதுக்கு மனசு இருக்காது. அந்த பொதிகை தன்ற கண்ணதாசன் படித்த மாதிரி அந்த காற்று வந்து நம்மளை தழுவிட்டு போகிறத பார்த்தா அவ்வளோ ஒரு ரம்யமாக இருக்கும். அந்த இடத்துல அதாவது தமிழ்னு முருகன்னு சொல்கிறதுக்கு அழகு, அழகுக்கு தமிழ், அந்த தமிழுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது.
தமிழ்.
அப்படிப்பட்ட ஒரு ஓமைகளுக்கு உண்டான பொருள்களை நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். மலை மேலே ஏறி அப்படி நின்று தெய்வ தரிசனம் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போவோம், கொஞ்சம் அமர்ந்து போவோம்னுங்க நிலையில் இந்த காற்று வந்து மேலே அப்படியே வருடிட்டு இருக்கும். யாரோ ஒரு ஆள் கையை வச்சது வரணும் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு காற்று. மேற்கு மலை தொடர்ச்சியில் கணவாய்கள் வழியாக அரபிக்கடல்லேருந்து அந்த காற்று வருது.
அரபிக்கடல் மேல்பரப்பில் உள்ள காற்று மேற்கு தொடர்ச்சி மலை பொதிகை மலை வழியாக உள்ள கணவாய்கள் வழியாக சுழன்று உள்ளே வருது. அவ்வளோ ரம்யமான தரிசனம். சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காளி, அதுவும் ஒரு அம்சமான காளி. அந்த காளிக்கு ஒரு ஆறு ஏக்கர் வயக்காடு பைம்பொழியில் இருக்குது. பைம்பொழில் பக்கம் அந்த வட்டாரங்களில் இருக்குது. அது யார் எழுதினா சின்னஞ்சா தேவர் எழுதி வச்சிருக்கார்.
ம்.
ரொம்ப அவர் ஒரு குறுநில மன்னர். அவர் தான் தமிழகத்தில் பல ஊர்களை உண்டாக்குனார். ஊர் என்ற சொல்லுக்கு உரித்தானது.
அவ்வளவுதான்.
அடுத்தாக்கில் புறம் என்று முடியக்கூடிய ஊர்கள், இதை புறாமே சின்னஞ்சா தேவர். அடுத்தாக்கில் பட்டி அப்படிங்கிற ஊர்களை புறாமே அவரால் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி தென்காசி பராக்கிரம பாண்டியன் தமிழகத்தில் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட காசி விஸ்வநாதர் கோயிலை கட்டியிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டே ஆண்டிருக்காங்க. இதே டி நகரில் இருக்க காசி விஸ்வநாதர் பூராமே அவர் கட்டினதான். காசி விஸ்வநாதருங்கிற பேரில் அவருக்கு ரொம்ப பிரியம் பராக்கிரம பாண்டியன். தமிழகத்தை முழுக்கும் ஆண்டிருக்கிறார். நல்ல ஒரு பல இடங்களில் பல கோயிலை கட்டியிருக்கார். இப்போ தென்காசியில் ஒரு கோயிலை கட்டியிருக்கார் காசி விஸ்வநாதன். அவர் ஆண்ட இடத்துல ஒன்பது நிலை கொண்ட கோபுரத்தோட ஒரு, அதுவும் ஒரு சிறப்பு மிக்க, அதில் ஒரு முருகன் சன்னதி இருந்துச்சு. எந்த ஊர் முருகனை பார்த்தாலும் அந்த அழகான சாமுத்திரிகா லட்சணத்தைப்படி அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும். அதுதான் முருகனை அழகுன்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லை, முருகனுக்கு இசை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் முருகன் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு காவடியோ பால் காவடியோ கும்மி பாட்டோ படிக்கும்போது இந்த பிள்ளைகள் வந்து ஒத்த காலை தூக்கி தூக்கி ஓடி ஆடும் சிறு குழந்தைகள். அந்த பாட்டினுடைய ரசனையோ அந்த தாளத்தினுடைய ரசனையோ அதுக்கு கிடைக்காது. ஆனால் அந்த இசையை கேட்டோம்னு அந்த குழந்தைகள் ஆடும். காரணம் என்ன, அந்த இசைக்கு மட்டும்தான் மூளைக்கு ரத்தம் சுண்டி சுண்டி போகும், விட்டு விட்டு போகும். அந்த ராகங்கள் போகும்போது அந்த குழந்தைக்கு ஒரு ஆனந்தம், அந்த ஆனந்தத்தில் மிகுந்து ஓடும். அப்படிப்பட்ட பாடல்கள் பாடக்கூடியது முருகன் கோயில். அங்கே தான் கேட்க முடியும், வேறு எங்கேயும் அந்த பாடல்கள் கேட்க முடியாது. அதுவும் சிறப்பானது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த முருகனை இந்த நேரத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. திருமண சம்பந்தமான விஷயங்கள், செவ்வாய் தோஷங்கள் இருக்கிறவங்க திருப்பரங்குன்றம் முருகனை போய் வழிபாடு பண்ணலாம்.
முருகரை பத்தி இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலுமே thaipusam அப்படிங்கிறது மிக உகந்த நாள் முருகருக்கு வழிபாட்டுக்கு அப்படிம்பாங்க.
ம் ம்
இப்போ இந்த நேரத்துல நம்மளுடைய பக்த கோடிகள், முருகருடைய பக்த கோடிகள் என்ன மாதிரியான விஷயங்களை கையாளணும் சார்?
thaipusam த்தில் ஒரு சிறப்பு என்னென்னா, thaipusam ங்கிறதே இயற்கையோட ஒரு ஒன்றிய நாள்.
வேங்கை முருக பக்தர்கள் அங்கங்கே வேங்கை மரங்களை நடலாம். அது ஒரு சிறப்பு. வேங்கை மரத்தை நட்டு அதுக்கு தண்ணி விட்டு, செவ்வாய் தோஷங்கள் உள்ளவங்க பொது இடத்துல ஒரு நல்ல ஒரு வேங்கை மரத்தை, இதில் ஏதாவது ஒரு கோவிலே வேங்கை மரத்தை நட்டு அதுக்கு டெய்லி தண்ணி விட்டோன்னா அந்த செவ்வாய் தோஷங்கள் கழியும்.
ம்.
முருக பக்தர்களும் சாலை ஓரங்களில் வேங்கை மரங்களை நடலாம். இது ஒரு சிறப்பு. அடுத்து மருத மரம்னு சொல்லுவாங்க. இந்த மருத மரங்களை முருக பக்தர்கள் அங்கங்கே, முருக பக்தர்கள் மட்டுமல்ல யாராக இருந்தாலும் மருத மரத்தை நட்டோம்னா அவங்க செவ்வாயாலான தோற்றங்கள் விலகி குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். இது ஒரு சிறப்பு. பக்தர்கள் எல்லாம் கால்நடையாக போனால் வந்தோம்னு இருக்கக்கூடாது. நம்ம போகிற இடத்துல ஒரே வெயிலாக இருக்க ஒரு மரத்தை நட்டு போவோம், அந்த ஊர் மக்களை தண்ணி எடுத்து விட சொன்னோம். இல்லை நம்மளால் முடிஞ்சால் தினமும் தண்ணி வளர்த்து பண்ணாங்கன்னா குடும்பத்தில் உள்ள செவ்வாய் தோஷங்கள் பாதிப்பு ஏற்படும். அடுத்த ஜனன காலங்களில் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகரை வந்து எப்படி வழிபடணும் சார்? அந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஆறு விளக்கு போட்டு வழிபடணும்னு சொல்லுவாங்க. சில பேர் சுக்கிர ஓரையில, செவ்வாய் ஓரையில, ஏன்னா இந்த வாட்டி thaipusam வந்து செவ்வாய்க்கிழமை தான் வருது.
ஆமாம்,
ஸோ எப்படி வழிபடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு சார்.
முருகனுக்கு சிறப்பான புஷ்பம் வந்து செவ்வரளி, அடுத்தது செண்பகம்.
ம். ம்.
இந்த செண்பகப்பூ செவ்வரளி போடலாம், போட்டு வழிபாடு பண்ணலாம். முடியாதவங்க வீடுகளில் நிற்க செம்பருத்தம் பூ எடுத்து போட்டு இதை விட்டாச்சுன்னா ஓரிதழ் தாமரைன்னு ஒரு செடி உண்டு, படரினங்கள் தரையில் படரும்.
ம்.
அதில் சிகப்பு ஓரிலை தாமரை, அதை எடுத்து சுவாமிக்கு போட்டு பாதத்தில் போட்டு வழிபடலாம். இத்தனை பூக்களுக்கு மேலே இந்த ஓரிதழ் தாமரை செடி ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றது. இது சித்தர்கள் வெளியில் வரக்கூடியது, ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமான் வந்து சித்தர்களுக்கு முதற்கடவுள், முதற் சித்தர்னு கூட சொல்லலாம். அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணியெல்லாம் ஒன்றும் வணங்க வேண்டாம். உங்களால் முடிஞ்ச ஊனமுற்ற நண்பர்களுக்கு, அங்கே பலகீனம் உள்ளவங்களுக்கு, உடல்நிலை குறைவு உள்ள மனிதர்களுக்கு உணவளித்து ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
அது ஒரு சிறப்பு. அவங்களுக்கு வயதார உணவு படைச்சி வழிபாடு பண்ணலாம். இது சிறப்பானது. வழிபாடுங்கிறத நினச்சேன்னா நீங்கள் இந்த மாலைகளில் மூணு பூக்களில் ஏதாவது ஒரு பூவை வாங்கி போட்டு நைவேத்தியம் சக்கரை பொங்கல் வைக்கலாம், புளியோதரை. ஆனால் முருகனுடைய சிறப்பு நைவேத்தியங்கிறது புளியோதரை, புளிச்சாதம். அதை வச்சு மக்களுக்கெல்லாம் கொடுத்து வழிபாடு பண்ணலாம். இதுதான் முருகனுடைய சிறப்பு.
கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்களா இருக்கும் சார்?
ஆலயங்களுக்குள்ளே போகும்போது மேல் வஸ்திரங்கள் ஆம்பளையில் போடக்கூடாது.
ம்.
பெண்கள் சேலை உடுத்திட்டு போங்க, அதுவும் நூலால் ஆன சேலைகள். பாலிஸ்டரோ மற்ற உடுப்புகளோ உடுத்திட்டு போனால் அந்த உள்ளேருந்து வரக்கூடிய அணுக்கற்றைகள் நம்மளை கிரகிக்க விடாது. இப்போ எப்படி நம்ம தலையில் ஒரு சீப்பை வச்சு சீவிட்டு இந்த பக்கத்தில் கொண்டு வந்து மோன ரோமம்லாம் எந்திக்கிறதோ, அதே மாதிரி சுவாமி சன்னதிகளுக்குள்ளே போய் வழிபாடு பண்ணும்போது அங்கேருந்து சில வேவ்ஸ் வரும்.
ம்.
அது நம்ம உடம்புல கிரகிக்கணும். அதுதான் சுத்தமான சந்தனத்தை தேய்ச்சி உள்ள கோயிலுக்கு போகிறது. இப்போ அந்த சந்தனங்கள்லாம் கிடையாது. எல்லா கோவில்லுமே சந்தனம் அரைக்கிறதுக்குன்னு கட்டளை சொத்தே உண்டு.
உண்டு.
இப்போ அந்த சொத்துக்களும் இல்லை, அந்த சந்தனம் அரைக்க ஆட்களும் இல்லை, அந்த சந்தன தோட்டமும் இல்லை. எல்லாம் இருக்குது, ஆனால் கோயில் பேரில் இல்லை.
ம்.
அவ்வளோ சிறப்பாக எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணி நீங்கள் இயற்கையோடு இயற்கையாக போய் வழிபாடு பண்ணால் அதுக்குள்ள பலன்கள் கிடைக்கும். ரெண்டாவது, சுவாமியை கண்டுட்டு இந்த ஹாய் அப்படின்னு பிளைன் கிஸ் கொடுக்காதீங்க. இது நம்ம வழிபாடு கிடையாது.
ம்.
சுவாமியை வழிபாடு பண்ணி ஒன்று ரெண்டு கையை வச்சு கும்பிடுங்க, இல்லைன்னா கை வச்சு கும்பிட வேண்டாம், இறைவான்னு நினச்சிட்டு போய்கிட்டே இருங்க. இந்த ஒத்த கையை வச்சு கும்பிடும்போது நமக்கு மேலும் மேலும் சங்கடங்களை தான் நம்ம அனுபவிக்கும்.
ம்.
பலவிதமான சாபத்துக்குண்டான அறிகுறிகள் நமக்கு தென்படும். மன வலிமையின்மை, புத்தி சோர்வு, உடல் உளைச்சல், இது போன்ற பலவிதமான தொல்லைகளுக்கு ஆளாகும். ஒன்று வழிபாடு பண்ணால் ரெண்டு சாமி கைட்டு வழிபாடு பண்ணுங்கள். ஒரு கைட்டு வழிபாடு பண்ணால் இந்த மாதிரி நோய்கள் உருவாகும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பஞ்சம் வாய்வு ரெண்டும் சேர்ந்து ஒன்று சேர்ந்தால் தான் சிவ பார்வதி எப்படி ஒன்று சேர்ந்துருக்காங்களோ அது மாதிரி உடல்நிலையும் நல்லாயிருக்கும். இந்த ஒரு கையை மட்டும் வழிபாடு பண்ணால் அது தவறானது. அது நமது கலாச்சாரத்துக்கு அழகில்லை. இதை ரொம்ப விரிவாக சொன்னால் மனசு வருத்தப்படும். அதனால் அது வேண்டாம். ரெண்டு கைட்டு வழிபாடு பண்ணுங்கள். இல்லை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு போயிட்டே இருங்க. இந்த பிளைன் கிஸ் கொடுக்கறது, ஹாய் அவர் you அப்படிங்கிறது, இதெல்லாம் ஆன்மீக வழிபாட்டில் வச்சுக்கிடாதீங்க. இது வருங்காலத்தில் சந்ததிகளை பாதிக்கும்.
கண்டிப்பா சார். thaipusam த்தை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருந்திருக்கும். அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கான ஒரு பெரிய ஒரு விளக்கத்தை இன்னைக்கான வீடியோல உங்களோட நேரத்தை செலவு பண்ணி ரொம்பவே அழகா சொல்லியிருந்தீங்க.
ம் வணக்கம்.
ரொம்பவே நன்றி ஐயா.